P M சுவநிதி கிரெடிட் கார்டு திட்டம் தெருவோர வியாபாரிகளுக்கு அடமானம் இல்லாமல் கடன் வழங்குகிறது. இந்த திட்டத்தில் கடன் அளவுகள் கட்டங்களாக வழங்கப்படுகின்றன. முதல் கட்டம் பத்தாயிரம் ரூபாய் வரை கடன், புதிய விண்ணப்பதாரர்கள் மற்றும் முதன் முதலில் திட்டத்தில் சேர்பவர்களுக்கு. இரண்டாம் கட்டம் இருபதாயிரம் ரூபாய் வரை கடன், முதல் கட்ட கடனை நேரத்தில் திருப்பி செலுத்தியவர்களுக்கு. மூன்றாம் கட்டம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை கடன், இரண்டாம் கட்ட கடனை சரியாக திருப்பி செலுத்தியவர்களுக்கு. அடமானம் தேவையில்லை, திருப்பி செலுத்தும் வரலாறு அடிப்படையில் அதிக கடன் பெறும் வாய்ப்பு. சிறு வியாபாரிகள் தங்கள் மூலதனத்தை அதிகரிக்கலாம். கார்டு மூலம் எளிதான பரிவர்த்தனை. இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க வியாபாரிகள் இந்தியாவில் உள்ள விண்ணப்பிக்கக்கூடிய வங்கிகள்: State Bank of India, Punjab National Bank, Bank of Baroda, Union Bank of India, Canara Bank, Indian Bank, H D F C Bank, I C I C I Bank போன்ற தனியார் வங்கிகள், பிராந்திய கிராம வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள். ஆன்லைன் போர்ட்டல்கள்: பிஎம் ஸ்வநிதி போர்ட்டல் அதிகாரப்பூர்வ அரசு இணையதளம், உமங் ஆப் அரசு வழங்கும் ஒருங்கிணைந்த சேவை செயலி, வங்கிகளின் இணையதளங்கள். நேரடியாக வங்கிகள் மூலம் விண்ணப்பிக்கலாம். அருகிலுள்ள வங்கி கிளையில் சென்று தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து விண்ணப்பிக்கலாம்.